இடுப்பு வலி வயது வித்தியாசம் எதுவுமே கிடையாது. ஒரு பத்து வயசு குழந்தைக்கும் இடுப்பு வலி, தொண்ணூறு வயசு தாத்தாவுக்கும் இடுப்பு வலி. அப்போ இந்த இடுப்பு வலி ஏன் வந்து எல்லாருக்குமே வருது? ஆனால் அந்த இடுப்பு வலி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வர்றது கிடையாது. இப்போ குழந்தைகளுக்கு இடுப்பு வலி வருது அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து ஒரு புத்தக சுமையை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு மாடி படிக்கட்டு ஏறலாம். இல்லை ஒரு கல்லூரி பெண் மாணவருக்கு வந்து இது மாதிரி இடுப்பு வலி வருது அப்படின்னா அவங்க வந்து மாடி படிக்கட்டு டெய்லி ஏறி இறங்குறதுனால இது மாதிரி இடுப்பு வலி வரலாம். இப்போ வயசானவங்களுக்கு வயசாகிறதுனால அவங்களுக்கு தேய்மானத்தினால இடுப்பு வலி வரலாம். அதாவது ஜவ்வு தேய்மானமும் ஒரு காரணம், அதே மாதிரி அவங்களுடைய எலும்பு மூட்டு தேய்மானமும் ஒரு காரணம். அப்போ அந்த வயது பிரச்சனையினால வரும். அதே மாதிரி நியூட்ரிஷன் குறைபாடுனாலையும் இடுப்பு வலி வரும். இல்லை கீழே விழுந்துட்டோம் அடிபட்டுருச்சு அப்படின்னாலும் வந்து இந்த இடுப்பு வலி வரும். அப்போ இடுப்பு வலி வந்து ஓவராக வெயிட்டு தூக்குறதுனால, பைக் அதிக தூரம் ஓட்டுறதுனால, கார் ஓட்டுறது, இப்படி இந்த இடுப்பு வலி பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. பெண்களை பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு வலி வந்து அதிகமாக பாதிக்குது. காரணம் உடற்பயிற்சியின்மை, அதே மாதிரி கால்சியம் சத்து குறைபாடு. இப்போ வந்து பாத்திரம் விளக்கும் போதோ இல்லை வந்து அவங்க ஒரு வேலையை செய்யும் போதோ ஒரே பொசிஷன் மெயின் பண்ணுறது, இல்லை அப்படின்னா பொசிஷன் கிடைக்கல ஆனால் எப்படியாவது இந்த வேலையை முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்க்கறது. இது மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு வலின்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடுது. இப்போ ஒரு கூலி தொழிலாளி அப்படின்னா அவங்க வந்து கட்டட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெயிட்டை சுமந்துக்கிட்டு மாடி மேலே ஏறுவாங்க. அதே மாதிரி வந்து கொத்தனார் அதே மாதிரி ஒரே மாதிரி பொசிஷன்லேயே இருந்து வேலை பார்க்குறது. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன நடக்குன்னா இடுப்பு வலி அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ இந்த இடுப்பு வலியை வந்து நம்ம வந்து கவனமாக உற்று நோக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கிறது. இது காலத்தின் கட்டாயமும் கூட. ஏன்னா நம்ம இடுப்பு வலிக்கு போய் ஒரு மாத்திரை சாப்பிட்டா சரியாயிருமா? ஏதோ ஒரு சில வலிகள் வேண்டுமானால் சரியாகலாம். எல்லா இடுப்பு வலிகளும் வந்து மாத்திரை மருந்துகளில் வந்து சரியாகிறது கிடையாது. அப்படி எல்லாருக்குமே மாத்திரை மருந்தில் வந்து சரியாயிடுச்சு அப்படின்னா வந்து ஏன் இன்னைக்கு ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை வரையும் போகிறாங்க மக்கள்? ஒரு சாதாரண இடுப்பு வலிக்கு வந்து பொறுமை இல்லாததுனால ஒரு கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்னு சொல்லக்கூடிய அந்த பிசியோதெரப்பியில் நம்ம போயிட்டு பார்த்தோம்னாவே ஒன்று ஒன்று பொறுமை இல்லை. சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போயிட்டு உடனே ஆப்ரேஷன் பண்ணால் உடனே அந்த ஜவ்வு பிரச்சனையை வந்து கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஜவ்வு கம்ப்ளைண்ட்டுக்கு போய் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறீங்கன்னா முதல்ல ஒரு டிஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட்டாக சரி பண்ணிடுறீங்க. அப்போ அங்கே ஸ்டெபிலிட்டி குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ ஸ்டெபிலிட்டி குறையிறதுனால அடுத்த டிஸ்க்கும் கம்ப்ளைண்ட் ஆகும். இப்போ திரும்ப இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணுவீங்களா? சரி பண்ணிட்டீங்க, திரும்ப அடுத்த டிஸ்க்கும் கம்ப்ளைண்ட் ஆகும். அப்போ ஒரு இடுப்பு வலிக்கு வந்து ஆப்ரேஷன்றது வந்து சரியான தீர்வு கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு இடுப்பில் வந்து ஒரு கட்டி இருக்கலாம், இல்லை சலம் வச்சிருக்கலாம், இல்லை தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்கலாம். அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆப்ரேஷனுக்கு போகிறது வந்து ஒரு குட் சாய்ஸ். அதில் வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஒரு இடுப்பு வலினா நம்ம உடனே ஆப்ரேஷன் பண்ணுறது தான் ஒரு தீர்வு அப்படின்றத வந்து நம்ம தவிர்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா ஒரு பிரச்சனைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் எந்த வேலையுமே செய்ய முடியாது. இன்றைக்கி வரக்கூடிய ஆப்ரேஷன் மெத்தட்லாம் பார்த்தீங்கன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா புதுசாக ஒரு டிஸ்க் வைப்பாங்க. இப்போ இது மாதிரிலாம் நம்ம வச்சுட்டு நம்ம வேலை பார்க்குறது வந்து ரொம்ப சிரமம். நம்ம ஒரு வயசானவங்க அப்படின்னா நீங்கள் வச்சுக்கிட்டு வீட்டில் படுத்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இடுப்பு வலி வந்து எல்லா வயதினருக்கும் வருது. எல்லாரும் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அது நாளடைவில் உங்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். சிசேரியன் சர்ஜரி இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரசவத்தின் போது, அதாவது சிசேரியன் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து இடுப்பை வளைச்சி வச்சு அந்த அனஸ்தீசியா கொடுப்பாங்க. அது மாதிரி நம்ம அந்த ஊசி போடும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு அந்த வளைக்கும் போதே கடுமையான வலி வந்துச்சு சார், இப்போ அந்த வலி அதிகமாயிருச்சு, அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் வந்து வேலை எதுவுமே செய்ய முடியல, இடுப்பு கடுமையாக வலிக்குது அப்படின்றாங்க. அப்போ இது மாதிரி வந்து பெண்களுக்கு வரக்கூடிய இது போன்ற இடுப்பு வலிகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எளிமையாக சரி பண்ண முடியும். அதுவும் இந்த பிசியோதெரபியில் வந்து அட்வான்ஸ் மெத்தடுன்னு சொல்லக்கூடிய சிகிச்சையில் ஒரே நாள்லேயே இது மாதிரி பிரச்சனைகளை நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ட்ரீட்மெண்ட்லேயே வந்து சரியாகி போயிருக்காங்க. இது மாதிரி குழந்தைகள், அதாவது பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவ மாணவிகள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய காலை முழங்கால மடக்காமல் தூக்கவே முடியாது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வலி. அதாவது இந்த எஸ்எல்ஆர்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த டெஸ்ட் பண்ணி தான் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவோம். அப்படி தூக்க முடியாது. இப்போ அது மாதிரி தூக்க முடியல அப்படின்னா ஒன்று சியாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கலாம், இல்லை அப்படின்னா அது பெட்டலோ ஃபெமோரல் பெயின் சிண்ட்ரோமாக இருக்கலாம். சில பேருக்கு அவங்களுக்கு வந்து அந்த ஆம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெயின் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து செமி டெண்டினோசிஸ்ன்ற அந்த மசில் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், முழங்கால் வீக்காக இருக்கும். இப்போ இது மாதிரி பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க காலை அவங்களாலே தூக்க முடியாது, வலி கடுமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு மட்டும் கிடையாது, இப்போ ஆண்களுக்கு இதே போன்று எல்லாருக்குமே இந்த காலை, தன்னுடைய காலை அதுவும் குறைந்த வயதிலேயே தூக்க முடியலை, தூக்குனா வலிக்குது அப்படின்றாங்க. என்னால் உட்காந்து கார் ஓட்ட முடியலை, கார் ஓட்டிக்கிட்டே போனால் என்னால் முன்னாடியெல்லாம் ஈஸியாக போவேன், இப்போ வந்து ரொம்ப கடுமையான வலி இருக்குது சார், என்னால் ஃபங்க்ஷன் பண்ணுறது கூட சிரமமாக இருக்குது, அந்த அளவுக்கு வலிக்குது, காலை பிடிச்சி இழுக்குது, இடுப்பை பிடிச்சி இழுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி. இது சியாட்டிக் கம்ப்ரஷனாக இருக்கலாம், இல்லை டிஸ்க்கு பல்ஜாகி இருக்கலாம். இந்த எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கோ அந்த டிஸ்க்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த பிரச்சனையை வந்து நம்ம காலில் காமிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹெர்னியேட்டட் டிஸ்க்கு ஒரு காலை தூக்குனா இன்னொரு கால் பக்கம் வலிக்கும், அப்போ இடுப்பில் அந்த ஆப்போசிட்டாக வலிக்கும். அப்போ இது வந்து ஹெர்னியேட்டட் கம்ப்ளைண்ட்டு. அப்போ அந்த டிஸ்க்கு வந்து நல்லா என்னாகும், அந்த உள்ள உள்ள ஜவ்வே வந்து வெளியில் வந்த மாதிரி அந்த நீரே வெளியில் வந்துடும். இது மாதிரி வந்து பிரச்சனை வந்து இருக்கும். அப்போ நம்ம அந்த இடுப்பு வலின்றதை வந்து கவனிக்கணும். அதே மாதிரி அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டீனோசிஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு தான் வரும். இப்போ கொஞ்சம் வயசில் உள்ளவங்களுக்கு இந்த ஸ்டீனோசிஸ் கம்ப்ளைண்ட் வருது. இதனால் நிறையா பேர் போய் ஆப்ரேஷன்லாம் பண்ணிக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு இது மாதிரி இந்த இடுப்பு வலின்றது வந்து இந்த வயது அந்த வயதுன்னெலாம் கிடையாது. இப்போ எல்லாருக்குமே இந்த இடுப்பு வலி வருது. இப்போ இந்த இடுப்பு வலி வந்துட்டால் நம்ம வந்து அதை உடனடியாக கவனிக்கணும். நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ஒரு மாதம் கூட நீங்கள் மாத்திரை மருந்து எடுத்து பார்க்கலாம், ஊசி போட்டு பார்க்கலாம். சரி சரியாகலை அப்படின்னா அடுத்த சாய்ஸாக வந்து நீங்கள் வந்து பிசியோதெரபி தான். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு வலி கழுத்தியெல்லாம் ஒரே நாள்லேயே சரி பண்ணி கொடுப்போம். அப்போ அந்த இடுப்பு வலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பில் மட்டும் பிரச்சனையாகி வர்றது கிடையாது, ஒட்டுமொத்த காலையே பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அது எல்லாத்தையுமே சரி பண்ணி அந்த இடுப்பில் உள்ள தசைகளை எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், அதில் உள்ள ட்ரிகரை ரிலீஸ் பண்ணி அந்த தசைகளை நார்மலைஸ் பண்ணுவோம். அப்படி அந்த தசைகளை நார்மலைஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து அப்படியே அந்த சேக்ரோ இலியாக் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கும். இந்த சேக்ரம் போன் இருக்குல்ல, இது டிஸ்லோகேட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கோலியோசிஸ் இருக்கும் இந்த இடுப்பு வலினால லம்பாரில். இந்த லம்பார் ஸ்பைனில் உள்ள ஸ்கோலியோசிஸை வந்து அதுவும் ஒரு நாளில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ள நார்மலைஸ் பண்ணி கொண்டு வந்துடுவோம். அப்போ ஒரு அனாட்டமிக்கலாக உள்ள பாதிப்பை கூட நம்ம ஆப்ரேஷன் இல்லாமல் வந்து சரி பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி எந்த வயதினராக இருந்தால் கூட இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது மிக அருமையாக வந்து சரியாகுது.
இப்போ நான் இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷமாக இருக்கேன். இதுவரை இடுப்பு வலி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கானவங்களை வந்து எந்த மருந்து மாத்திரை ஊசி எதுவுமே இல்லாமல் எளிமையாக எங்களுடைய சிகிச்சையில் வந்து அதுவும் ஒரு நாளில் சரியானவங்க தான் அதிகம். அந்த அளவுக்கு வந்து இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ண முடியும். சிலருக்கு வேணா அந்த நரம்பு ரொம்ப வீக்காக இருக்கலாம், அவங்களுக்கு தான் ஒரு ஒரு வாரம் வந்து ஒரு சிகிச்சை எடுத்தோம்னா அது கம்ப்ளீட்டாக வந்து சரியாயிடும். அதே மாதிரி நாங்கள் தங்க வச்சு பார்க்குறோம். அப்போ நீங்கள் வந்து இடுப்பு வலினா ஒரே நாளில் சரியாயிடும். சரி பண்ண முடியலையா ஒரு அஞ்சு நாளோ ஒரு ஏழு நாளோ தங்குனீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த இடுப்பு வலி பிரச்சனையை சரி பண்ணிடலாம். நீங்கள் ஆப்ரேஷனுக்காக போயிட்டு எக்கச்சக்கமாக செலவு பண்ணி மாத கணக்கில் படுத்தே கிடந்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்து கஷ்டப்படுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தீங்கன்னா எளிமையாக அதே மாதிரி ரத்தமின்றி அருமையாக இதை வந்து சரி பண்ண முடியும். எல்லா வித இடுப்பு வலிகளுமே இன்றைக்கி சரி பண்ண முடியும். என்ன சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சியாட்டிக் கம்ப்ரெஷன் மட்டும் சிலருக்கு உடனே சரியாயிடும். ஒரு சிலருக்கு ஏதாவது பிரச்சனை வந்து பெருசாக கொடுக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஆங்கிள் ஜாயிண்ட் வரை அந்த நரம்போட கம்ப்ரெஷன் இருக்கும். அது சிலருக்கு வந்து தேய்மானத்தினால வர்றதுனால உடனே சரியாகாது. அதை ஒரு அஞ்சு நாள்லோ ஏழு நாள்லயோ வந்து அதை எடுத்து சரி பண்ணிடலாம். சில பிரத்யேக பயிற்சி கொடுக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட்டே அருமையாக சரி பண்ணிடலாம். மோஸ்ட்லி சியாட்டிகா பெயின் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே சரி பண்ணி கொடுத்துட்றோம். ஓ சில பேருக்கெல்லாம் சியாட்டிக் கம்ப்ரெஷன் வந்து ஒரே ஒரு பாயிண்ட்ல ரிலீஸ் பண்ணி கூட அந்த பிரச்சனையே இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ இந்த இடுப்பு வலி சரி பண்ணுறது வந்து ஒரு பொருட்டே கிடையாது. இன்னைக்கு எங்களை பொறுத்தவரையும் மருந்து மாத்திரை ஊசி பெரிய மருத்துவரின் பரிந்துரை எதுவுமே இல்லாமல் மிக எளிமையான மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சரியப்படக்கூடிய லெவலில் வந்து இந்த இடுப்பு வலியை வந்து சரி பண்ணி தர்றோம். ஏன்னா இந்த இடுப்பு வலி வந்து பத்தில் வந்து ஒரு மூணு பேருக்கு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இந்த இடுப்பு வலி வந்து எல்லாருக்குமே பாதிக்குது. அப்போ இதை வந்து நம்ம அதிகமாக கவனம் எடுத்து பார்க்கும்போது தான் இதை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் மக்கள்கிட்ட. அதாவது நிறையா பேர் வந்து இடுப்பு வலி தானேன்னு சொல்லிட்டு முத்தின பிறகு தான் வந்து அது நாளைக்கு வந்து பெரிய சிக்கலில் கொண்டுட்டு போய் விட்டுரும். அப்போ இடுப்பு வலி ரொம்ப முத்தி போக விடாமல் ஆரம்பத்திலே பார்க்கலைன்னா உங்களுடைய ஆங்கிள் ஜாயிண்ட் தேய்மானம் ஆயிரும், மூட்டு தேய்மானம் ஆயிரும், இடுப்பு தேய்மானம் ஆயிரும். ஏன் இது உங்களோட அலைன்மெண்ட் மாறுறதுனால உங்கள் கழுத்துமே தேய்மானம் ஆயிரும். பொதுவாக நம்ம வந்து நம்ம தண்டு வடத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா இந்த பாருங்க, காமனா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரையும் நமக்கு வந்து பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது. அதாவது விசரல் ஆர்கான் சொல்லக்கூடிய நம்மளுடைய ஹார்ட்டு, கிட்னி, அதே மாதிரி வந்து ஸ்டொமக், இது உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லா விசரல் ஆர்கான் இருக்கிறது எல்லாருமே விசரல் ஆர்கான். இந்த விசரல் ஆர்கானில் கூட வயிற்று வலி இது மாதிரிலாம் எதுவுமே வராது. லிவர் கம்ப்ளைண்ட் இப்படிலாம் வந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் பெரிய லெவலில் நமக்கு பாதிப்பு ஆகிறது கிடையாது. ஏன்? தண்டுவடம் வந்து நார்மலாக அது பொசிஷனில் இருக்குது. அதனால நரம்பு அந்த தண்டுவடத்தின் மூலமாக நம்ம ஸ்பைன்லேருந்து பிரிஞ்சு போகக்கூடிய அந்த நரம்பு வந்து சப்ளை கரெக்டாக இருக்குது, எங்கேயும் டிஸ்க்கு கம்ப்ரெஷன் இல்லை, தசைகள் வந்து நல்லா வேலை செய்யுது. ஆனால் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம் வேலை பளுவின் காரணமாக, அதே மாதிரி நம்மளுடைய கவனமின்மை, அதே மாதிரி வந்து நம்ம க உடம்பை கவனிக்காமல் விடுறது, சரியான உடற்பயிற்சி கிடையாது, சரியான நியூட்ரிஷன் எடுத்துக்கிறது கிடையாது. அப்போ நம்ம ஒரு சின்ன பயிற்சி கூட டெய்லி செய்கிறது கிடையாது. காலைல எழுந்திரிக்கிற, வேலைக்கு போகிறோம், வர்றோம், சாப்பிட்றோம், இது மாதிரி. அப்போ நம்ம டெய்லி ஆக்டிவிட்டீஸில் வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. லைஃப் ஸ்டைலில் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. அப்போ இது மாதிரி இடுப்பு வலி வந்து அதிகமாகிட்டே போகுது நமக்கு. நம்ம தண்டுவடத்தை பாதுகாத்தாலே எல்லா நோய்களிலுமிருந்து விடுபட முடியும். அதாவது இது வந்து நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். உங்களுடைய தண்டுவடம் எத்தனை வயது வரை நல்லா இருக்குதோ அது வரையும் உங்களுக்கு கால் வலியோ இடுப்பு வலியோ இல்லை உள் உறுப்புகளோ பாதிப்போ எதுவுமே வராது, எல்லாமே நன்றாக செயல்படும். ஆனால் எப்போ தண்டுவடம் பிரச்சனை ஆகுதோ உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்துடும். அப்போ நம்ம தண்டுவடத்தை வந்து பாதுகாக்கணும். அப்போ இது மாதிரி வந்து ஒரு இடுப்பு வலி வந்துருச்சு அப்படின்னா அதை உடனே வந்து பார்த்து கம்ப்ளீட்டாக அதை சரி பண்ணிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக அந்த இடுப்பு வலிக்கு வந்து பயிற்சி சொல்லி கொடுத்து உங்களுக்கு எதனால் இடுப்பு வலி வந்துச்சோ அதனுடைய ஃபேக்டர் காரணியவே க்ளோஸ் பண்ணிடுறோம். அப்போ நீங்கள் வந்து மருந்து மாத்திரையே எடுக்க தேவையில்லை. நீங்கள் எங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு ஒரு சிறு பயிற்சி பண்ணினாலே போதும், இடுப்பு வலி வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிடும். அப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு மருத்துவ வசதி இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கா அப்படி தெரியலை. அப்போ அதுக்கு தான் உங்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுனாலையும் என்னால் வந்து நீங்கள் இடுப்பு வலி எந்த நிலைமையில இருந்தாலும் சரி பண்ணி தர முடியும், நம்பி வாங்க. உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.